வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லோ பாய்ஸோட அடுத்த விளாக்ல உங்களை சந்திக்கிற ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பூலாம்பட்டி இடதுகரை வாய்க்கால் அப்படிங்கிற ஏரியாவுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஏரியாவோட சிறப்பு என்ன, இந்த ஏரியாவில் என்ன ஸ்பெஷல், இந்த ஏரியாவில் நம்ம வந்து என்னென்னலாம் சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து நம்மளுக்கு வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க, நம்ம இப்போ எங்கே ட்ராவல் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடப்பாடியிலேருந்து நம்ம வந்து நம்ம இடதுகரை வாய்க்காலுக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த டைம் டியூரேஷன், டைம் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 to 6 kilometre distance தாங்க உங்களுக்கு இருக்கும் எடப்பாடியிலேருந்து நம்ம இந்த போகிற இடத்துக்கு. இந்த இடம் வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, மேட்டூர்லேருந்து நம்ம மேட்டூரில் 120 அடி தண்ணி தாண்டினதுக்கப்புறம் இருக்கிற தண்ணி எல்லாமே வெளியே உபர நீரை வெளியே எடுத்து விடுவாங்க. அது 2 கால்வாய் வழியாக போகுங்க. ஒன்று இடதுக்கரை கால்வாய், ஒன்று வலதுக்கரை கால்வாய். இப்போ நம்ம இடதுக்கரை வாய்க்கால் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது எங்கே, இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேட்டூர்லேருந்து, அதாவது எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் நாட்டமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவில் தாங்க இந்த இடதுக்கரை வந்து அங்கேருந்து காவிரி ஆற்றுலேருந்து அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணி தனியாக எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து விடுவாங்க. நாட்டமங்கலம் ஏரியாவில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அங்கே ஸ்டார்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கோலநாயக்கன்பட்டி அப்படிங்கிற ஏரியா வந்து வருதுங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி நம்ம ஏரியா, நம்ம பூலாம்பட்டி, நம்ம இன்றைக்கி போகிற இடத்துக்கு ஆக்சுவலி அந்த இடத்துக்கு பூலாம்பட்டிக்கு வருதுங்க. ஸோ இங்கே முடிச்சதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் புல்லுக்குறிச்சிங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்து இந்த வாய்க்கால் தண்ணியை ட்ராவல் பண்ணுது. அதுக்கப்புறம் புதுப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு அடுத்து ட்ராவல் பண்ணுறதுங்க. அதுக்கப்புறம் பொன்னம்பாளையம், அப்புறம் வந்து குள்ளம்பட்டிங்கிற ஏரியா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்காலோட எண்டு. இந்த வாய்க்கால் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் சொன்ன ஊருங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர், எடப்பாடி இந்த 2 ஏரியா சரௌண்டிங்கில் இருக்கிற ஊருங்க. இந்த ஊருக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பாசனத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கால் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு டைம் வந்து மேட்டூர்லேருந்து திறக்கிற தண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கால் வழியாக ட்ராவல் ஆகி நான் சொன்ன இந்த கிராமங்களுக்கு எல்லா விவசாய பூமிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாய பூமி தாங்க. நீங்கள் 2 சைடு பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஏரியாவே வந்து தாறுமாறாக இருக்குங்க. நீங்கள் என்னதான் சிட்டியில் இருந்தாலுமே நீங்கள் இந்த ஏரியாவுக்கு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேங்க, நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். இதுதாங்க வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் இடதுகரை வாய்க்கால் அப்படிங்கிற ஏரியா. இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எப்போவுமே மூவிங்கில் தாங்க இருக்கும் உங்களுக்கு. ஸோ தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு அதில் நம்ம வந்து குளிக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது ஃபுல்லாகவே மூவிங் வாட்டர் தான் உங்களுக்கு. ஸோ மேட்டூரில் தண்ணி ஓப்பன் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எனி டைம் 24/7 எனி டைம் தண்ணி மூவிங்கில் தான் இருக்கும். இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் சாட்டர்டே சண்டேனா இந்த ஏரியா சும்மா களை கட்டுங்க. ஆமாங்க, இங்கே சுற்றி இருக்கிற அதாவது பூலாம்பட்டி மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து எடப்பாடியிலேருந்து குமாரபாளையம் அப்படின்னு பவானி, திருச்செங்கோடு, அப்புறம் வந்து சேலம், இங்கே இருக்க எல்லா ஏரியா மக்களுமே வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட்னாலே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம பூலாம்பட்டி வருவாங்க. பூலாம்பட்டி ஆற்றுல போயிட்டு அப்புறம் கப்பல் போட்டில் ட்ராவல் பண்ணிவிட்டு நல்லா மீன் குழம்பு மீன் ஃபுல்லாக சாப்பிட்டு அப்புறம் சில பேர் வந்து இங்கே இந்த வாய்க்காலுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு குளிச்சுட்டு ஜாலியாக போவாங்க. அப்படி ஒரு இடங்க அந்த இடம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுற்றி முற்றி உங்களுக்கு விவசாய பூமி தாங்க. இங்கே ஸ்பெசிஃபிக்காக இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஃபஸ்ட்டு அவங்களோட தொழிலை பார்த்தீங்கன்னா விவசாயம் தாங்க. ஏன்னா இதை காவிரி ஆறு பாயிற இடங்களை சுற்றி எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் வந்து இங்கே பயங்கர ஃபெமிலியராக இருக்கும். அந்த வகையில் இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக கரும்பு, அப்புறம் வாழை, அப்புறம் தென்னை மரம், இதுதாங்க மூணு ஃபேமஸான இந்த ஏரியாவில். இந்த ஏரியா மக்கள் ஆல்மோஸ்ட் 100க்கு ஒரு 80 பேர் விவசாயம் தான் பண்ணுறாங்க. ஆமாங்க, அப்படிப்பட்ட ஒரு இடம். நல்லாவே சுற்றியும் செல்வ செழிப்பாக இருக்க இடங்க. ஸோ இந்த வாய்க்கால் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூவிங் வாட்டர் தான் ஆல்ரெடி சொன்னேன் உங்களுக்கு. இந்த மூவிங் வாட்டர் பொறுத்த வரைக்கும் இந்த வாய்க்கால் பெருசாக ஆழம் கிடையாதுங்க. இப்போ குளிச்ச இடம்லாம் பெருசாக ஆழம் கிடையாது. எல்லாம் வந்து ஒரு நிற்கிற அளவுக்கு தான் தண்ணி இங்கே இருக்கும் ஆக்சுவலி. ஸோ பெருசாக பயப்படுற அளவுக்குலாம் இங்கே ஒன்றுமே இல்லை. நல்லா ஜாலியாக குளிக்கலாங்க. நீங்கள் மார்னிங் வந்தீங்கன்னா நீங்கள் பூலாம்பட்டி வந்து நீங்கள் ஒன் டே பிளான் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு போதுங்க. நீங்கள் என்னன்னா ஃபஸ்ட்டு மார்னிங் வந்துட்டிங்கன்னா நீங்கள் பூலாம்பட்டி ரிவரில் போயிட்டு ஒரு போட்டிங் முடிச்சுட்டு அங்கே பக்கத்தில் ரிவர்லேயே குளிக்கிறதுக்கான ஆப்ஷன் இங்கே இருக்குது, அங்கேயே குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த வாய்க்கால் ஆக்சுவலி அந்த பூலாம்பட்டி ரிவருக்கும் இந்த கேனலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் வந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தாங்க. ஆமாங்க, நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் இந்த ஏரியாவுக்கு வரணும்னா நீங்கள் ஓன் வெஹிக்கில் வரதை நான் பெட்டர்னு சொல்லுவேன். பட் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணி வராதிங்க. இங்கே வந்து டைமிங் மட்டும்தான் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதனால் வந்து நீங்கள் பிளான் பண்ண டைமுக்கு வந்துட்டு போகிறதுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் செட் ஆகாது. நீங்கள் ஓன் வெஹிக்கில் வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒன் டே பூலாம்பட்டி ஃபுல்லாகவே நீங்கள் சரௌண்டிங் சுற்றி பார்த்துட்டு ஸோ ஜாலியாக குளிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம். நான் ப்ரிஃபர் பண்ணுறது அதுதாங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு டைம் நான் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் நம்பி தான் வந்தேன். பட் ஆனால் நான் பிளான் பண்ணது ஒன்று, நடந்தது ஒன்று. என்னால் ஃபுல் ஏரியா கவர் பண்ண முடியல ஆக்சுவலி. ஸோ அது இல்லாமல் வந்து டைமிங் பஸ்ஸுனால வந்து எதுவுமே பார்க்க முடியல ஆக்சுவலி. ரிவர் போயிட்டு அங்கே ஒரு போட்டிங் போயிட்டு சாப்பிட்டேன், அவ்வளோதான் என்னால் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து நான் என்னால் இந்த ஏரியாவில் கவர் பண்ண முடிஞ்சது. பட் நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எல்லா ஸ்பாட்லேயுமே நீங்கள் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு நல்லா டைம் ஸ்பெண்ட் வரலாம். நீங்கள் ஓன் வெஹிக்கிள் வரது பெட்டர். ஸோ இப்போ இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து சரௌண்டிங்கில் இங்கே இருக்கிற வீக்கெண்ட்ஸ்னாவே உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்க பீப்புளெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஏரியா தாங்க இந்த ஏரியா. இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி வந்து நாட்டமங்கலம் ஏரியாவில் ஆரம்பித்து குள்ளம்பட்டு வரைக்கும் வந்து இருக்கிற எல்லா விவசாய பூமிக்குமே வந்து விவசாயத்துக்கான நீர்ப்பாசனம் வந்து இந்த வாய்க்கால்லேருந்து தான் போகுதுங்க. அது ஒரு சும்மா பெருசாக சூப்பரான விஷயங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேட்டூரில் எப்போல்லாம் 120 அடி தண்ணி வந்து வருதோ அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுற எல்லா உபரி நீருமே வந்து பார்த்தீங்கன்னா காவேரி ஆற்றுல ட்ராவல் பண்ணி அப்படியே ட்ராவல் பண்ணி வரப்போ இந்த நாட்டமங்கலம் ஏரியா கிராஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து காவேரி ஆறு அடுத்த பூலாம்பட்டிக்கு வரும். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கால் இந்த கேனல் மூலிமா தண்ணி வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம திரும்ப பேசலாம்.
ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேனலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 டிவிஷனாக ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த டிவிஷன், இதுக்கு முன்னாடி இருக்கிற டிவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் ஒரு டிவிஷன் வரும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி நம்ம சிலையெல்லாம் கரைக்கிறதுக்கு இந்த ஏரியா எடப்பாடி, குமாரபாளையம் இந்த மாதிரி சரௌண்டிங்கில் இருக்கிற சேலம் இந்த ஏரியா பீப்புள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பிள்ளையார் சிலை கரைப்பாங்க. 2 ஸ்பாட் இருக்குது இந்த இடத்துல. பூலாம்பட்டி மெயின் ரிவர் இருக்குது, அங்கேயும் கரைப்பாங்க, இந்த வாய்க்கால்லையும் கரைப்பாங்க ஆக்சுவலி. ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் கரைப்பாங்க. இந்த வாய்க்காலில் தான் வந்து அடுத்த டிவிஷனில் வந்து கரைக்கிறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வீக்கெண்ட்ஸ்னாவே பெரிய க்ரௌடு வருங்க. க்ரௌடு வரும், நிறையா பிரச்சனை வரும், சண்டை வரும். இல்லைன்னா வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போலீஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. எப்போவுமே போலீஸோட சர்வேலன்ஸ் கண்டிப்பாக இங்கே எப்போவுமே இருக்குங்க. ஏன்னா இங்கே வந்து நிறையா ஆள், நிறையா ஏற்கனவே நிறையா பிரச்சனைலாம் நடந்திருக்கு. ஸோ குளிக்க வர பசங்களுக்குள்ள சண்டை அப்படின்லாம் நிறையா நடந்திருக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே ஸ்பெசிஃபிக்காக இந்த கால்வாயில் இந்த பூலாம்பட்டி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஜென்ரலாகவே நம்ம வந்து இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னால வந்து நிறையா இடத்துல வந்து பீப்புளெலாம் வந்து இங்கே விசிட் பண்ணிட்டு போவாங்க. அப்படிங்கிறப்ப க்ரௌடு அதிகமாக இருக்கிறப்போ வந்து எப்போவுமே போலீஸ் சர்வேலன்ஸ் கண்டிப்பாக அங்கே இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஏரியா. நீங்கள் பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி என்ன தான் நம்ம சிட்டி லைஃப்பில் வாழ்ந்துக்கிட்டு அந்த டிராஃபிக்கும் ஆஃபீஸும், ஆஃபீஸ் விட்டா வீடு, வீடு விட்டா ஆஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருந்துட்டு இந்த மாதிரி ஏரியா பார்க்குறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மனசை தாறுமாறாக அப்படியே சூப்பராக இருக்குங்க. என்னதான் லைஃப்பில் நம்ம வந்து ஓடி ஆடி நம்ம ஒரு மிஷின் வாழ்க்கை வாழ்ந்தாலும் இந்த மாதிரி ஸ்பாட்டுக்கு வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறோங்கிறது ஒரு தனி ஒரு சந்தோஷங்க. அப்படி தாங்க கண்டிப்பாக எல்லா லைஃப்லையுமே இருக்கும். நம்ம எல்லாருமே சிட்டியில் இருந்திருப்போம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீக்கெண்ட்ஸ் ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேஸில் வந்து ஜாலியாக குளிச்சுட்டு இங்கே இருக்கிற சின்ன பசங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனசுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் அவ்வளோ சிரித்த மூஞ்சோட வந்து ஜாலியாக குளிச்சுட்டு எப்படி என்ஜாய் பண்ணுறாங்களோ அதே ஒரு ஃபீல் தான் நம்மளுக்கும் கிடைக்குங்க. ஆமாங்க, ஜென்ரலாகவே ஹியூமன் பீயிங் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் ஒர்க் ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ்லாம் இருந்தாலும் நம்ம இயற்கையோடு ஒன்றி போனோம்னா கண்டிப்பாக நம்ம அந்த ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே நம்ம வந்து நம்மளை தாண்டி போயிடுங்க. ஆக்சுவலி அதுதான் வந்து இயற்கையோட அவ்வளோ பவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டைம் இருந்தால் வாங்க, வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். நிறைய இடத்துல வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம நிறையா நாலேஜ் கற்றுக்கலாம். பட் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக ஃபீலாக கொடுக்குங்க. நீங்கள் எடப்பாடியிலேருந்து நீங்கள் இந்த பிளேஸ்க்கு ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணி வரப்பே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுற்றியும் வந்து உங்களுக்கு வந்து க்ரீனிஷாக, அப்புறம் வந்து கிளைமேட் சொல்லணுங்க. இந்த இடத்துல கிளைமேட் சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.